ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு சாம்பார்னால் ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே சைட் டிஷ்க்கு முள்ளங்கி ஃப்ரையும் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முள்ளங்கி ஃப்ரையோட ரெசிபி வந்து இன்றைக்கி ஈவினிங் நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணிவிடுவேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எல்லார் வீட்லேயும் நீங்கள் வந்து இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ சீக்கிரமாக சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். போய் எல்லோரும் பார்த்து வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட்டு ட்ரைன்னு தான் சொல்லுவேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் இருந்துக்கினே பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.